அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உறுதிமொழி மற்றும் ராஜினாமா என்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பக்கம் பக்கமாக படிச்சிருப்பீங்க. அதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு நோட்ஸ் எடுத்து ஒரு கோர்வையாக எழுதி படிக்கணும் அப்படின்னுவாங்க. அந்தமாரி எழுதுனதில் ஒரு சிலவற்றை நாங்கள் தரோம். அதில் ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். ஜனாதிபதி வந்து உறுதிமொழி யார்கிட்ட பண்ணுவார்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கிட்ட தான் உறுதிமொழி எடுத்துப்பார். ராஜினாமா கடிதத்தை துணைத் தலைவர்கிட்ட கொடுப்பார். யார்? ஜனாதிபதி. ஜனாதிபதி ராஜினாமாவை துணைத் தலைவர்கிட்ட கொடுப்பார். துணை குடியரசுத் தலைவர் அப்படின்றது இருப்பார், அவர்கிட்ட தான் கொடுப்பார். அடுத்தது துணைத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அவர் தான் துணைத் தலைவர்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஏன்னா இது ஷார்ட் நோட்ஸ் இல்லையா, பாருங்கள். துணை குடியரசுத் தலைவர் வந்து உறுதிமொழி யார்கிட்ட பண்ணுவார்? ஜனாதிபதிகிட்ட தான் பண்ணுவார். அப்போ ராஜினாமாவை எங்கே பண்ணுவார்? ஜனாதிபதிகிட்ட மட்டும்தான் பண்ணுவார். அதுதான். அப்போ துணை குடியரசுத் தலைவர் வந்து உறுதிமொழியும் ராஜினாமாவும் யார்கிட்ட பண்ணுவார்? ஜனாதிபதிகிட்ட மட்டும்தான் பண்ணுவார். ஆனால் ஜனாதிபதி வந்து உறுதிமொழியை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட எடுப்பார். ராஜினாமாவை துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பார். அடுத்தது பிரதமர். இப்போ பிரதமர் கிட்ட வந்துட்டோம். பிரதமர் ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு அப்புறம் யார் இருக்காங்கன்னா பிரதமர் தான் இருக்காங்க நம்ம நாட்டில், இந்தியாவில். இப்போ அவர் பதவி பிரமாணம் யார்கிட்ட எடுத்துப்பார்? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் எடுப்பார். ராஜினாமாவை யார்கிட்ட கொடுப்பார்? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பார். அப்போ பிரதமர் வந்து பதவி பிரமாணம் ராஜினாமா ரெண்டுமே யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் பண்ணுவார். அடுத்தது தலைமை நீதிபதி. தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் யார்கிட்ட பண்ணுவார்? குடியரசுத் தலைவர்கிட்ட பண்ணுவார். ராஜினாமா யார்கிட்ட பண்ணுவார்? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பார் ராஜினாமா கடிதத்தை. அப்போ தலைமை நீதிபதியுடைய பதவி பிரமாணம் அப்புறம் ராஜினாமா ரெண்டுமே யார்கிட்ட கொடுப்பார்? குடியரசுத் தலைவர்கிட்ட மட்டும்தான் கொடுப்பார். அடுத்தது மக்களவை சபாநாயகர். பதவி பிரமாணம் யார்? லோக்சபா சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்யவில்லை, அவருக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டாங்க. ஆனால் ராஜினாமா கடிதம் மக்களவை துணை சபாநாயகருக்கு கொடுப்பார். அப்போ மக்களவை சபாநாயகருடைய ராஜினாமா கடிதம் யார்கிட்ட கொடுப்பார்? மக்களவை துணை சபாநாயகர்கிட்ட தான் கொடுப்பார். அடுத்தது கவர்னர். இது மாநில லெவலில் வந்திருக்கும். மாநில அளவில் கவர்னர் இருக்கார். அவருடைய உறுதிமொழியை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட எடுத்துப்பார். ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பார். கவர்னருடைய உறுதிமொழி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி செஞ்சு வைப்பார். ஆனால் அவருடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பார் கவர்னர். அடுத்து பாருங்கள், முதலமைச்சர் பதவி பிரமாணம் ஆளுநர்கிட்ட பண்ணுவார். முதலமைச்சர் ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பார்? ஆளுநர்கிட்ட தான் கொடுப்பார். அப்போ ஒரு முதலமைச்சருடைய பதவி பிரமாணம் மற்றும் ராஜினாமா இரண்டுமே யார்கிட்டே கொடுப்பார்? ஆளுநர்கிட்ட தான் கொடுப்பார்.
அடுத்தது சட்டமன்ற சபாநாயகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய சத்திய பிரமாணம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபை சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்யவில்லை. சபாநாயகருக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவருடைய ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பார்? சட்டசபை துணை சபாநாயகர்கிட்ட தான் கொடுப்பார். இதுதான் இன்றைய தகவல்கள். ரொம்ப முக்கியமான தகவல்கள் இதையெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.